தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சுமார் ஒரு மணி நேரம் பயணிகள் காத்திருந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வந்த அரசு பேருந்தும் குறிப்பிட்ட தூரம் வரை அழைத்து சென்று பாதி வழியில் இறக்கிவிடப்பட்டு சென்றதாக பயணிகள் வேதனை தெரிவித்தனர். ஓட்டுநர், நடத்துனர்கள் திடீரென முடிவு எடுத்து பாதி வழியில் இறக்கியதாக கூறிய பயணிகள் வேறு வழியின்றி மாற்று பேருந்து மூலம் பயணித்ததாக தெரிவித்தனர்.
பேர்கிட்ட நின்னோம். 7:20க்கு ஒரு பைபாஸ் சைடு வந்தாங்க. வந்து ஏறி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டிக்கெட் எடுத்துட்டோம். கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். நீங்கள் அங்கேருந்து வந்து வேறு ஏதாவது ப்ரைவேட் பஸ்ஸோ வேறு ஏதாவது நீங்கள் ஷிஃப்ட் ஆகி போய்க்கோங்க, கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் உங்களை இறக்கி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சி. இப்போ நான் பாதி வழியில் இறங்கிட்டேன். இதனால என் கம்பெனிக்கோ நான் போய் கரெக்டான டயத்துக்கு ரீச் ஆக முடியல. என் கூட வந்து ஸ்கூல் காலேஜ் வர்றவங்க ட்ராவல் பண்ணியிருந்தாங்க, அவங்களுமே ரீச் ஆக முடியல, பாதியில் இறங்கிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.